சென்னை உயர்நீதிமன்றத்தில் வேலைவாய்ப்பு பற்றிய அறிவிப்பு வெளியாகி இருந்துச்சு. இதுக்கு நீங்க வந்து விண்ணப்பிச்சிட்டீங்க. அப்படி இருக்கும்போது ஏன் மறுபடியும் நோட்டிபிகேஷன் வந்து விட்டுருக்காங்க அப்படின்னு சொல்லி உங்களுக்கு டவுட் இருந்ததுன்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான். சென்னை உயர்நீதிமன்றத்துல காலியாக இருக்கக்கூடிய பணியிடங்களை நிரப்புவதற்கான விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இதற்காக ஆன்லைன்ல நீங்க அப்ளை பண்ணுவதற்கான லாஸ்ட் டேட் வந்து பாத்தீங்கன்னா எக்ஸ்டெண்ட் பண்ணிருக்காங்க. அதாவது வர ஜூன் 26ஆம் தேதி புதன்கிழமை வரைக்கும் உங்களுக்கு டைம் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே போல சலான் வந்துட்டு ஃபில் பண்றதுக்கும் எக்ஸ்டெண்ட் பண்ணிருக்காங்க. அதாவது ஜூன் 28ஆம் தேதி வெள்ளிக்கிழமை வரைக்கும் அதற்கான டைமும் கொடுத்திருக்காங்க. ஒருவேளை ஏற்கனவே நீங்க இதற்கு விண்ணப்பித்திருந்தீங்க அப்படின்னா மறுபடியும் விண்ணப்பிக்க தேவையில்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுல ஏதாவது நீங்க விண்ணப்பம் செய்யும் போது இன்கம்ப்ளீட்டா ஏதாவது விட்டுருக்கீங்க அப்படின்னு சொல்லி நினைச்சீங்கன்னா நீங்க இந்த வெப்சைட்ல போயிட்டு உங்களுடைய யூசர் ஐடி பாஸ்வேர்ட் கொடுத்து லாகின் பண்ணி அதுல நீங்க திருத்தங்கள் மேற்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ உங்களுக்கு வந்து போக்குவரத்து துறையில ஒரு ஊக்கத்தொகையுடன் வேலை வாய்ப்பு ஒன்று காத்துட்டு இருக்கு. அதுவும் ஊக்கத்தொகையாக 9,000 ரூபாய் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு வந்து நம்ம எப்படி அப்ளை பண்ணணுன்றதுக்கான வீடியோவை நம்ம சேனல்ல நான் வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். லிங்க் டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுத்துருக்கேன், நீங்க செக் பண்ணி பாருங்க.